Paris லா ஷபேல் ஸ்ரீ மாணிக்க விநாயகர் ஆலய வருடாந்த உற்சவம் ஆகஸ்ட் மாதத்தில் நடைபெறுகிறது. ஸ்ரீ மாணிக்க விநாயகர் தேர் திருவிழா ஆகஸ்ட் 25 ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுகிறது. விநாயகர் அடியார்கள் யாவரும் வருகை தந்து அருள் பெற்றுகுமாறு வேண்டப்படுகிறீர்கள்.
மாணிக்க விநாயகர் தேர் திருவிழாவில் கலந்து கொண்டு அருள் பெற்றுகுமாறு வேண்டிக் கொள்கின்றார்கள் VT cash and carry La Chapelle. Emthamizh உறவுகளே வணக்கம். எம் தமிழ் காட்சி ஊடகத்தை Subscribe செய்து வருகின்ற அன்பு உறவுகள் நேரடியாக சந்திக்கின்ற பொழுது நாங்கள் Subscribe செய்துவிட்டோம் என்று மிக மகிழ்ச்சியோடு கூறுகின்றார்கள். சிலர் நீங்கள் நினைவூட்டிக் கொண்டீர்கள், அதற்கு பின்னர்தான் நாம் இப்படி ஒன்றை செய்ய வேண்டும் என்று யோசித்தோம் என கூறியவர்களும் இருக்கின்றார்கள். அவ்வாறு உங்களில் யாராவது இருந்தால் இப்பொழுதே Subscribe செய்து கொள்ளுங்கள். தயவு செய்து அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி.
ஐரோப்பாவில் கோடை காலம் தாகமெடுக்கும் நேரமெல்லாம் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த குயிஸ் ஜூஸ் பழரச பானங்கள் அருந்துங்கள். வர்த்தகர்களுக்கு விஷேட சலுகை. இறக்குமதியாளர்கள், விநியோகஸ்தர்கள் கணேசன் மாளிகை, லா ஷப்பல்.
தமிழர் திருவிழா 2024 தயாராகின்றது Paris லா ஷப்பல். Paris அனைத்து வர்த்தக பெருமக்களும் சேர்ந்து வழங்கும் தமிழர் திருவிழா 2024 Paris புறநகரங்கள் ஏனைய நகரங்களில் இருந்து மக்களை Paris லா ஷப்பல் தமிழ் வர்த்தக மையத்திற்கு அழைத்து அவர்களுக்கு தேவையான பொருட்களை மிக மலிவு விலைகளில் வழங்கி தமது வாடிக்கையாளர்களை மகிழ்விக்க இருக்கின்றார்கள். அத்தோடு 2024ஆம் ஆண்டு Paris மாணிக்க விநாயகர் ஆலய தேர் திருவிழாவினை முன்னிட்டு ஆகஸ்ட் 23 வெள்ளிக்கிழமை, ஆகஸ்ட் 24 சனிக்கிழமை, 25 ஞாயிற்றுக்கிழமை ஆகிய நாட்களில் தமிழர் திருவிழாவினை Paris லாஷப்பல் வர்த்தக மையத்தில் அந்த 3 நாட்களும் சிறப்பாக கொண்டாடுவதற்கு தமிழர் வர்த்தகர் சங்கம் முன்வந்திருக்கின்றது. தமிழர் திருவிழாவில் நடைபெறும் கலை நிகழ்ச்சிகளில் சிறப்பு பாடகர்களாக விஜய் தொலைக்காட்சி சூப்பர் சிங்கர் பாடகர்கள் இருவரும், ஈழத்தில் இருந்து ஒரு பாடகரும் வருகை தர உள்ளனர். லாஷப்பல் தமிழர் வர்த்தக மையம் விழா கோலம் பூணுகிறது. Paris ஒலிம்பிக் 2024 France 12 தங்கம் உட்பட 41 விருதுகளை பெற்றுள்ளது. இது ஆகஸ்ட் 3ஆம் திகதி நிலவரம் என்பது குறிப்பிடத்தக்கது. பிரெஞ்சு வீரர் டெடி ரனே ஒலிம்பிக்கில் யூடோவில் மிகவும் அலங்கரிக்கப்பட்ட விளையாட்டு வீரரானார். பிரெஞ்சு வீரர் ரைனே ஆகஸ்ட் 2 வெள்ளிக்கிழமை 100 கிலோ பிரிவில் தங்கம் வென்றிருக்கிறார். ரைன கண்கவர் உடல் வலிமையை வெளிப்படுத்திய பொழுது அனைத்து நம்பிக்கைகளும் பூர்த்தி செய்யப்பட்டன. தனது மூன்றாவது ஒலிம்பிக் தனிநபர் தங்கப் பதக்கத்தை எடுத்து வரலாறு படைத்திருக்கிறார். யூடோவில் ஒலிம்பிக்கில் 4 தங்கப் பதக்கங்களை வென்ற முதல் தடகள வீரரானார். தென்கொரியாவின் கிம் மின் ஜாங் உடன் இவர் மோதி வெற்றி பெற்றுள்ளார். சம்தே மாஸ் விளையாட்டு ரசிகர்களால் நிரம்பியது. யூடோ வரலாற்றில் இதுவரை நடந்த Paris விளையாட்டுகளில் மிகவும் மின்னூட்டல் நிகழ்வுகளில் ஒன்றான 3 முறை தனிநபர் ஒலிம்பிக் தங்கப் பதக்கம் வென்ற இரண்டாவது நபராக இவர் திகழ்கின்றார். 35 வயதான ரைனர் தனது 5வது ஒலிம்பிக்கில் கொரியாவின் மின் யாங் கிம்மை வீழ்த்தி தங்கம் வென்றார். 11 முறை சாம்பியன் மற்றும் 4 முறை ஒலிம்பிக் தங்கப்பதக்கம் வென்றிருக்கிறார். France இல் இருந்து எந்த விளையாட்டிலும் மிகவும் பிரபலமான மற்றும் பிரியமான நபர்களில் இவர் ஒருவர். ரைனர் விளையாட்டில் இதுவரை கண்டிராத மிகப்பெரிய யூடோக்காரராக பரவலாக கருதப்படுகிறார். 10 வருடங்கள் ஆட்டம் இழக்காமல் இருக்கின்றார். டோக்கியோவில் 3 ஆண்டுகளுக்கு முன்பு ஒலிம்பிக் வரலாற்றை 3 தங்கப்பதக்கங்கள் பெற்று சாதனை படைத்த ரைனருக்கு வாய்ப்பு மீண்டும் கிடைத்திருக்கிறது. ரைனர் ஷம்து மாசில் பெரும் கூட்டத்தில் இருந்து உரத்த ஆரவாரத்தை ஈர்த்தார். தங்கம் வென்ற யூடோ விளையாட்டு வீரரை பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் எமனுவேல் மேக்ரோ நேரடியாக வாழ்த்தியுள்ளார்.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. 3 தடவைகளில், 4 தடவைகளில், 6 தடவைகளில், 8 தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். உங்கள் வர்த்தக நிலையங்களுக்கு தேவையான அத்தனை பொருட்களையும் ஒரே இடத்தில் மிகவும் லாபகரமாக தெரிவு செய்ய தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர் லா குர்னோவ்.
உங்கள் விமான பயணம் இலகுவாகவும் சொகுசாகவும் அமைந்திட கிங்ஸ் டிராவல்ஸ். அனைத்து நாடுகளுக்கும் சுற்றுலா பயணங்கள், விடுமுறை பயணங்களை உங்கள் குடும்பத்துடன் இனிதே அமைத்திட கிங்ஸ் டிராவல்ஸ். Paris லாச்சப்பலில் கிங்ஸ் டிராவல்ஸ்.
Bienvenue dans votre restaurant 5 saveurs. Ici, vous allez trouver 5 pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de 11h jusqu'à 15h et après de 18h30 jusqu'à 22h30. Ne manquez pas de venir goûter.
Restaurant 5 Saveurs à Bonneuil-sur-Marne, 4 avenue des 28 Arpents, 94 380 à Bonneuil-sur-Marne.
நாடும் இல்லை கொடியும் இல்லை, பதக்கம் மட்டும் பெறலாம் Paris ஒலிம்பிக்கில். இது புதிதாக இருக்கின்றது. Paris ஒலிம்பிக் போட்டிகளில் பல ஆண்டுகளாக ஆதிக்கம் செலுத்தி வந்த ரஷ்யா இம்முறை அதில் பங்கேற்க முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. குறைந்த எண்ணிக்கையிலான ரஷ்ய வீரர்கள் நடுநிலையான தனிநபர் என்ற பெயரில் போட்டியில் பங்கேற்றுள்ளனர். ஒலிம்பிக் போட்டித் தொடர் என்றாலே அனைவரின் நினைவுக்கும் ரஷ்யா என்ற நாட்டின் பெயர் வந்து செல்லும். அந்த நாட்டு வீரர்களின் பங்களிப்பும் பதக்கம் வென்று ஆர்ப்பரிக்கும் அவர்களின் உற்சாகமுமே இதற்கு காரணம். 10,500 வீரர்கள் கலந்து கொள்ளும் நடப்பு ஒலிம்பிக் தொடரில் இம்முறை அதுபோன்ற நிகழ்வுகளுக்கு வாய்ப்பில்லாத நிலையில் சுய அடையாளத்தை இழந்துள்ளனர் ரஷ்ய, பெலாரஸ் நாடுகளின் வீரர்கள். இதற்கு காரணம் உக்ரைன் நாட்டுக்கு எதிரான போர் நடவடிக்கைகளின் எதிரொலி. ரஷ்யா, பெலாரஸ் நாடுகள் நடப்பு ஒலிம்பிக்கில் பங்கேற்க சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டி தடை விதித்துள்ளது. இதனால் போட்டிகளில் பங்கேற்றுள்ள அவர்கள் வென்றால் அந்த நாட்டு தேசிய கீதம் இசைக்கப்பட மாட்டாது. தனி கொடி, நடுநிலை வீரர்கள் பாடல் மட்டுமே ஒலிக்கப்படும். பிரெஞ்சு சொற்றொடரான இண்டிவிஜுவல் நேச்சுரல் அத்லெட்டிக் என்பதன் சுருக்கமாக AEN என்ற பெயரில் அடையாளப்படுத்தப்படுகின்றனர். AEN பிரிவில் ரஷ்யா, பெலாரஸ் நாடுகளின் 32 வீரர்கள் பளு தூக்குதல், மல்யுத்தம் என பல்வேறு போட்டிகளில் பங்கேற்றிருக்கின்றனர். Paris ஒலிம்பிக் 2024 விளையாட்டுகள் ஒரு வாரத்தை தாண்டி நகர்கின்றது. ஒலிம்பிக் போட்டிகளை முன்னிட்டு Paris இல் பாதுகாப்பு நடவடிக்கைகள் பலப்படுத்தப்பட்டுள்ளன. தற்பொழுது நாள்தோறும் 30,000 போலீசார் கடமையில் ஈடுபட்டு வருகின்றார்கள். ஒலிம்பிக் போட்டிகள் நடைபெறும் இந்த காலகட்டத்தில் Paris நகரத்தில் குற்றச்செயல்கள் மிகவும் குறைந்திருப்பதாக உள்துறை அமைச்சர் ஜெரா தர்மணன் ஊடக சந்திப்பு ஒன்றில் தெரிவித்துள்ளார். இந்த ஊடகவியலாளர்கள் சந்திப்பு சென்டனியில் நடைபெற்றிருக்கிறது. Paris இல் திருட்டுச் சம்பவங்களும் கார் திருட்டுச் சம்பவங்களும் குறைவடைந்திருப்பதாக அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். பெருமளவில் போலீசார் குவிக்கப்பட்டுள்ள போதிலும் திருட்டுச் சம்பவங்கள் முழுமையாக கட்டுப்படுத்தப்படவில்லை என்பதை அரசியல் அவதானிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர்.
வர்த்தகர்களின் உற்ற நண்பன் கிரேயோடியா களஞ்சியம். உங்கள் வர்த்தக நிலையங்களுக்கு தேவையான அனைத்து விதமான உணவுப் பொருட்களையும் எங்கும் அலையாமல் ஒரே இடத்தில் கொள்முதல் செய்திட Paris புறநகரில் ஓரிடம் கிரேயோடியா களஞ்சியம். ஆர்டர் செய்யும் பொருட்கள் அனைத்தையும் உடனடியாகவே நீங்கள் பெற்றுச் செல்லலாம். வருகை தாருங்கள், கிரேயோடியா களஞ்சியம்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
தாயின் அன்போடு, தமிழின் மணத்தோடு, பாரம்பரிய சுவையோடு, பதப்படுத்தாத புதுமையோடு அனைவருக்கும் நாவூறும் அறுசுவை உணவு வகைகளை ஆரோக்கியமாய் பரிமாறும் நாகர்கோயில் ஆரியபவன் இப்போது லண்டன் மாநகரில் டூட்டிங், வெம்ப்லி மற்றும் லெஸ்டர் ஸ்கொயரிலும், விரைவில் Paris மாநகரில் லூவர் மற்றும் நாட்டர்டாமிலும்.
திருக்குடும்ப விழா திருவிழா திருப்பலி கிருத்தையில் ஆகஸ்ட் 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மேதகு ஆயர் மோசைஞர் டொமினிக் பிளான்ஷே எவோக்கே து கிருத்தை தலைமையில் பிற்பகல் 3 மணிக்கு திருச்செப மாலையுடன் திருக்குடும்ப திருவிழா திருப்பலி நடைபெறுகின்றது. இந்த நிகழ்வில் தாங்களும் தங்கள் குடும்பத்தினரும் வருகை தந்து திருப்பலியில் கலந்து ஜெபித்து இறை ஆசீர் பெற்றுச் செல்ல அன்போடு அழைக்கப்படுகின்றீர்கள். திருவிழா திருப்பலி நடைபெறும் இடம் எக்லிஸ் து கிரத்தை பர்வாஸ் சென்ட் கிறிஸ்தோப், இலக்கம் 4, ஃபீலிக்ஸ் மேர் 94000 கிரத்தை. இலங்கை தமிழ் கத்தோலிக்க ஆன்மீக பணியக இயக்குனர் அருட்பணி போல் மத்தியோ மதன்ராஜ் மற்றும் நிர்வாக உறுப்பினர்கள் கிரித்தை பணித்தளம். ஈரானின் டெஹ்ரானில் பலஸ்தீனிய ஹமாஸ் அரசியல் தலைவர் இஸ்மாயில் ஹனியே கடந்த புதன்கிழமை படுகொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவத்தை அடுத்து மத்திய கிழக்கில் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. இஸ்ரேல் பலஸ்தீன யுத்தம் இஸ்மாயில் ஹனியேயின் படுகொலைக்கு பின்னர் Israel, Iran, Lebanon, Syria, Iraq, Yemen என விரியும் அபாயம் தோன்றியுள்ளது. இதனை அடுத்து France தனது குடிமக்களை ஈரானில் இருந்து உடனடியாக வெளியேறுமாறு அறிவுறுத்தியுள்ளது. France தூதரக இணையதளத்தை பார்வையிட்டு அதற்கேற்றபடி செயல்படுமாறு France வெளிவிவகார அமைச்சு அறிவித்துள்ளது. அத்துடன் Iran, Lebanon, Syria, Iraq, Yemen ஆகிய நாடுகளுக்கான பயணங்களை பிரெஞ்சு மக்கள் நிறுத்திக் கொள்ளுமாறும் பிரெஞ்சு வெளிவிவகார அமைச்சு அறிவுறுத்தியுள்ளது. இதேவேளை Paris ஒலிம்பிக் போட்டிகளில் கலந்து கொள்ளும் குறிப்பிட்ட நாடுகளின் வீரர்களுக்கு சிறப்பு பாதுகாப்பு அளிக்கப்பட்டுள்ளது எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
மத்திய கிழக்கில் ஏற்பட்டுள்ள பதற்றத்தை அடுத்து Paris பெய்ரூட் இடையேயான விமான பறப்புகளை Air France இடைநிறுத்தியுள்ளது. இது ஆகஸ்ட் 6ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. ஈரான் லெபனான் வான்வெளியை தவிர்த்து இஸ்ரேல் லெபனான் நாடுகளுக்கான விமானங்களை விமான நிறுவனங்கள் ரத்து செய்கின்றன. இந்த வாரம் ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லா தீவிரவாத குழுக்களின் மூத்த உறுப்பினர்கள் கொல்லப்பட்ட பின்னர் பிராந்திய மோதல் ஏற்படக்கூடும் என்ற கவலைகள் அதிகரித்து வருகின்றன. Air France கடந்த திங்கட்கிழமை Paris பெய்ரூட் இடையே விமானங்களை நிறுத்தியது. 2 நாட்களுக்கு பின்னர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பில் உள்ள கோலான் ஹைட்ஸ் தாக்குதலில் 12 குழந்தைகள் இளைஞர்கள் கொல்லப்பட்டார்கள். இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஹெஸ்புல்லா மீது குற்றம் சாட்டியிருந்தன. பாதுகாப்பு நிலைமையை கருத்தில் கொண்டு Paris பெய்ரூட் இடையேயான விமான போக்குவரத்தை ஆகஸ்ட் 6ஆம் தேதி வரை இடைநிறுத்துவதாக Air France ஓர் அறிக்கையில் தெரிவித்துள்ளது.
Paris லாஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷபெல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
மோகன் ஜுவல்லரி மார்ட்டில் நீங்கள் தெரிவு செய்த நகைக்கான பணத்தை ஒரே முறையிலும் செலுத்தலாம், அல்லது 3 முறையாக, அல்லது 4 முறையாக, அல்லது 10 முறையாக, அல்லது 12 முறையாகவும் கூட நீங்கள் பணத்தை செலுத்தலாம்.
மோகன் ஜுவல்லரி மார்ட், 201 Rue du Faubourg Saint-Denis, Paris 10. மோகன் ஜுவல்லரி மார்ட்.
இந்து சமுத்திர கடல் மீன்கள் வந்து குவிகின்றன.
வாங்கிச் செல்ல விரையுங்கள் லாஷபேல் ஓஷன் இந்தியன்.
சுத்தம், சுகாதாரம், தரமான பதனிடுதல், நாள்தோறும் நீங்கள் விரும்பும் கடல் உணவு வகைகள்.
உங்கள் தேவைக்கேற்ப எல்லா ரகங்களிலும் நம்பிக்கையுடன் தெரிவு செய்ய France நாட்டில் மிக நீண்ட காலமாக கடல் உணவு வகைகளை விற்பனை செய்து மக்கள் நம்பிக்கையை வென்றவர்கள் ஓஷன் இந்தியன்.
195 ரோது ஃபோபோக் சென்டோனி, Paris 10.